பயன்படுத்துகிறவன் எவனோ அவனே தொடர்ந்து கதாநாயகனாக நிற்கிறான் என்று சொன்ன தாத்தாவின் புகழ் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் இப்பொழுது உங்கள் மத்தியில் தெரிவித்த இறைவன் கர்ம வீரர் கிங் மேக்கர் பெருந்தலைவர் தாத்தா காமராஜர் அவருடைய புகழை போற்றுகிற இந்த பெருவிழாவில் கூடியிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே தொடங்கப்பட்ட ஒவ்வொரு கட்சிகளும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் எந்த கொள்கையை கொண்டிருந்தாலும் அவர்கள் ஒருமித்து சொல்லுகிற ஒரே கருத்து நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று ஏன் காமராஜர் ஆட்சி ஐந்து முறை ஆறு முறை முதலமைச்சராக இல்லை மொத்தமே ஒன்பது ஆண்டுகள் தான் ரெண்டு முறை தான் முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஒன்று லட்சம் கோடிக்கு மேல் பட்ஜெட் போடப்படுகிறது கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி கடனை வாங்கி வைத்திருக்கிறது தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் ஒரு ஆண்டுக்கு நாற்பத்தி கோடி பட்ஜெட் ஒதுக்கப்படுகிறது கடந்த நான்கு ஆண்டுகளில் பள்ளி கல்வித்துறைக்கு திமுக அரசு ஒதுக்கிய பட்ஜெட் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி குறித்து வச்சுக்கோங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி திமுக அரசு நான்கு ஆண்டுகள்ல பள்ளிக்கல்வித்துறைக்கு போட்ட பட்ஜெட் ஒன்பது வருஷ காமராஜருடைய ஆட்சி தயவு செய்து இணையதளத்தை திறந்து படியுங்கள் காமராஜர் ஆட்சிக்கு வருகிற பொழுது தமிழ்நாட்டுடைய மொத்த பட்ஜெட் நாற்பத்தோரு கோடி அவர் ஆட்சி விட்டு இறங்குற பொழுது தமிழ்நாட்டுடைய மொத்த பட்ஜெட்டு நூத்தி இருபத்தி நாலு கோடி பேரன்பிற்குரிய சொந்தங்களே நூத்தி இருபத்தி நாலு கோடியில தான் பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டி அணைகளை கட்டி பிஹெச்எல் தொழிற்சாலை துப்பாக்கி தொழிற்சாலை என்று எக்கச்சக்க தொழிற்சாலையை உருவாக்கி கல்வி கண்டிருந்து நம்மை படிக்க வச்சான் நம் தாத்தன் கர்ம காமராஜர் வெறும் நூத்தி கோடி ஏன்னா அவன் நேர்மையினுடைய நேர் வடிவமா இருந்தான் அவன் பட்ஜெட்டை ஒதுக்கியது பள்ளிக்கூடத்துக்கு ஆனால் இங்க பட்ஜெட் ஒதுக்கப்படுவது இவருடைய பாக்கெட்டுக்கு அதாங்க பிரச்சனை எல்லோரும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் காமராஜர் ஆட்சி அமைப்பு சொல்லுவது காரணம் காரணம் என்ன அப்படியாவது அவர் பக்கத்துல போய் நின்ற மாட்டோமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வெள்ளக்காரம் போன காலகட்டம் நாடு முழுக்க பஞ்சம் பசி பட்டினி கொடுமை அதனால பள்ளிக்கூடத்துக்கு யாரும் வரல அதனால அவர் என்ன மதிய பள்ளிக்கூடத்தில் போட்டாலாவது பள்ளிக்கூடத்துக்கு வருவான் மதிய கொண்டு ஒரு இருந்துச்சு அவர் மதிய கொண்டு வந்த உடனே ரெண்டு லட்சத்தி இருபதாயிரமாக இருந்த மாணவருடைய எண்ணிக்கை அவர் ஆட்சி விட்டு இறங்குகிற பொழுது பதினோரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்ந்திருக்கிறது இங்கே பல பேர் சொல்லுவான் உங்களை நாங்க தான் படிக்க வச்சோம் பெரியார் படிக்க வச்சாரு அண்ணா படிக்க வச்சாரு கருணாநிதி படிக்க வச்சாரு எங்களையும் தேவாவையும் எல்லோரையும் படிக்க வச்சது எங்கள் தாத்தன் கர்ம வீரர் காமராஜர் நான் பள்ளி கொடுத்த படித்த எப்படி எனக்கு தாத்தா என்ன படிக்க வச்சதால் அவர் எனக்கு தாத்தா பல நம்மளை படிக்க வச்சுதான் சொல்லுவான் வெறும் நூத்தி இருபத்தி நாலு கோடியில ஒருத்தர் இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்த முடிஞ்சது அவர் செய்த சாதனைகளை பல பேர் பட்டியல் போடுவாங்க விளம்பரப்படுத்தல ஒரு பெரிய விழா நடத்தி பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா கல்வி விழா அப்படி நடத்தல தமிழ்நாட்டிற்கு துப்பாக்கி தொழிற்சாலையை கொண்டு கிண்டில ரயில்வே தொழிற்சாலையை கொண்டு புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலையை கொண்டு தமிழ்நாட்டில் விமானங்களுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை ஒப்பந்தமாகிறது ஒப்பந்தமான ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சா திட்டமிடுறாங்க அந்த நேரம் பார்த்து காங்கிரஸ் அரசு புதிய ஒரு மாநிலத்தை இந்தியாவிலே பிரசவிக்கிறது சண்டிகர் என்கிற மாநிலம் பஞ்சாப்ல இருந்து பிரிந்து உருவாகிறது அப்ப சண்டிகரக்கூடிய முதலமைச்சர் நாங்கள் இப்போதான் பிறந்திருக்கிறோம் எங்களுக்கு ஒரு தொழிற்சாலை வந்தால் நாங்கள் வளர்ந்து கொள்வோம் என்று சொல்றாங்க ஐயா தான் தேசிய சிந்தனை கொண்டு வராச்சே சரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் பிரச்சனை இல்லை என்றார் இன்னைக்கு இருக்கிற தலைவனா இருந்திருந்தா தொழிற்சாலையை நீ வச்சிக்க அதுல இருக்கிற கான்ட்ராக்ட் மட்டும் எனக்கு கூடு என்று கேட்பான் பாலத்தை கட்டிக்கோ பாலத்தை கட்டுற கான்ட்ராக்ட் மச்சானுக்கு கூடிய மாப்பிளைக்கு கூடிய சித்தப்பாக்கு கூடு என் மருமனுக்கு கொடு என்று கேட்பார்கள் ஆனால் இந்த நிறுவனத்தை நீ வைத்துக்கோள் ஆனால் அந்த நிறுவனத்திலே விழுக்காடு என்னுடைய தமிழர்கள் தான் வேலை செய்ய வேண்டும் என்று ஒப்பந்தம் நீ தொழிற்சாலை வச்சுக்க என்று சொல்லி சண்டிகரிலே தொண்ணூறு விழுக்காடு அந்த நிறுவனத்திலே தமிழர்கள் வேலை செய்ய முடியும் என்ற ஒப்பந்தம் போட்ட பிறகுதான் நிறுவனம் போகுது இதை எங்களுடைய சீமானவர்கள் இப்பொழுது ஒரு படப்பிடிப்புக்காக சண்டிகர் சென்ற பொழுது ஒரு ஐயா அங்க பணி செய்து ஓய்வு பெற்ற ஒரு ஐயா வந்து சொன்னாரு நம்ம தாத்தா காலத்துல நாங்க வந்தோம் இன்னைக்கு சண்டிகர்ல நாங்க பத்தாயிரம் தமிழகம் இருக்கிறோம் அன்னைக்கு நாங்கள் மூவாயிரம் பேர் வந்தோம் இன்னைக்கு பத்தாயிரம் பேர் இருக்கும் அது எப்படி தந்ததுக்காரு சும்மா மூவாயிரம் பேர் அனுப்பல வறட்சியான திருநெல்வேலி தூத்துக்குடி விருதுநகர் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் இந்த மாவட்டத்தில் போடி அவன் தான் தலைவன் அவன் தான் தலைவன் பாதிக்கப்பட்டிருக்கோ கிடப்பாறை தற்காப்பதை தர்மம் என்ற அடிப்படையில் ஆனால் அவரை கொண்டாடாத இந்த சமூகம் இன்னைக்கு சிவகாசி தொண்ணூறு விழுக்காடு இந்தியாவுடைய பட்டாசு தேவையை பூர்த்தி செய்கிறது காகித அச்சடிப்பதா சிவகாசி தீப்பட்டி உற்பத்தியா சிவகாசி ஏன் எப்படி கருணாநிதியும் ஜெயலலிதாவும் அண்ணாத்துறையும் பெரியாரும் கொண்டு வந்ததா எங்கள் தாத்தன் காமராஜர் உருவாக்கியதாண்டா இந்த சிவகாசி இன்னைக்கு ஒரு குட்டி சப்பானாக சிவகாசி இருக்கிறது என்றால் தாத்தன் காமராஜர் அவர் நாடாருக்கு பார்த்து செய்யல சிலர் சொல்லுவான் அவர் நாடாருக்கா பாத்து அவர் நாடார் தான் பொன்னை நாடார் பொருளை நாடார் பெண்ணை நாடார் பதவியை நாடாத நாடார் அதனால் அவர் நாடார் எல்லா சமூகமும் தான் தொழிற்சாலை வச்சிருக்கு பார்த்து பார்த்து செஞ்சாரு நீ பள்ளிக்கூடம் திறக்கணுமா தனியார் பள்ளிக்கூடம் திறக்கணுமா இன்னைக்கு திறந்து வச்சுட்டு கமிஷன் வாங்கிடுவான் அன்னைக்கு சங்கர ரெட்டியார் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் போய் கேட்கிறாரு மூலகர் பட்டியலையும் முனைஞ்சு பட்டியலையும் பள்ளிக்கூடம் திறக்கணும் அப்படின்னு ஒன்னு தேட்டர் தேட்டர் திறக்கிறாங்க பார்வதி தேட்டரும் ரத்னா தேட்டரும் திருநெல்வேலியில சங்கர ரெட்டியாரோட தேட்டர் மகா தேட்டரு ரெண்டு தேட்டரை திறந்து வைக்க வாங்க தேட்டரை போய் திறந்து வைக்க நான் எதுக்கு அது எவ்வளவு சினிமாக்காரமா கூட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாரு இல்லையா நீங்க தான் வரணும் நீங்க தான் முதலமைச்சர் சரி வர்றேன் ஆனா தேட்டர் திறக்கணும்னா நீ ரெண்டு பள்ளிக்கூடங்களை கட்டி அது அரசுக்கு கொடு இலவச பள்ளிக்கூடம் நடத்தி என்று முனைஞ்சி பட்டியல கூடிய குருசங்கர் மேல்நிலை பள்ளியும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மூலக்கரப்படக்கூடிய குருசங்கர் மேல்நிலை பள்ளியும் திறந்து வச்சா நான் தேட்ட திறந்து வைப்பேன்னு சொன்ன தலைவண்டா எங்களுடைய தாத்தன் கர்ம காமராஜர் அதனால தான் இன்னைக்கு நினைச்சிருக்காரு ஆனா கடைசியா வேதனையா ஒன்னு பதிவு பண்ணிட்டு போனாரு கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு மக்கள் பூரா ஓடுறான் இந்த கல்ல கரூர்ல ஓடனான்ல அது மாதிரி ஓடனான் ஓடும் போது சொல்றாரு ஓடு ஓடு நல்லா போ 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 கூத்தாடி பின்னாடி போ அவன் கூத்தி ஆட்ட நாட்டை கொடுத்துட்டு போவா ஓடு ஓடுனாரு அவர் என்னைக்கு சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது கண்ணுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறது மொழி போர்ல மொழிக்காக செத்த தமிழ்நாட்டில் என்று சொல்வது எவ்வளவு கேவலமுடா மூஞ்ச பாக்க போய் செத்து போயிட்டாங்க யாரும் பேச்ச கேட்க போல அவனை பார்க்க போயிருக்காங்க பார்க்க போய் செத்துட்டான் அவ்வளவு கொடூரமாடா இருக்கும் எனக்கு அந்த வண்டியை ராட்சசன் படத்துல ஒரு வண்டி வரும் ஒரு வண்டி வரும் பாருங்க அந்த வண்டி மாதிரி இருக்கு அந்த வண்டியை பார்க்கும் போது நாற்பத்தோரு உயிர் இருக்கிறது உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க அவங்களை விட்டுருங்க சிஎம் சார் எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க படத்துல நம்ம தலை அஜித் சொல்லுவாப்ல நீ தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவார் ராஜ கல்லா அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல அதுல சொல்லுவார் இவர் அதை பார்த்துட்டு அஜித் இருந்து காப்பி அடிச்சு சிஎம் சார் நீங்க என்னைய தாண்டி அவர்களை தொடுங்க யார் தாண்டி தொட்டது அன்பிற்குரிய மக்களை சிரிப்பதற்கல்ல கரூர் கண்ணன் சீமானும் நாங்களும் சென்றிருந்தோம் எல்லோரும் நாற்பத்தி ஒரு சேர்த்து நாற்பத்தி மூணு பேர் செத்து இரண்டு கற்பிணி பெண் எட்டு மாத கற்பிணும் இருந்த சிசு அந்த மேலே ஏழு பேர் விழுந்து அந்த சிசுவும் சிசுவேந்து நாற்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறான் உங்களுக்கு தெரியுமா நாலு வயது குழந்தை இறந்து போச்சு எப்படி மரத்தின் கிளை ஒடிந்து அந்த மரத்திலிருந்து மேலே விழுந்துருவ நாலு வயது குழந்தையின் மேலே விழுந்து வயிறுலேருந்து கொ குடல் வெளியே வந்து அவருடைய கண் முழி பிதிக்கி செத்து போய்ட்டாடா செத்து போய்ட்டாடா பளியை தூக்கி போடுறான் பளியை தூக்கி சைக்கோடா சைக்கோடா ஒரு சைக்கோ கிட்ட எத்தனை லட்சம் பேர் கூடி நிக்கிறான்னு சொல்லு தமிழ் சமூகத்துக்கு கேவலம் அசிங்கம் அவமானம் வெக்கம் வெடிக்க வெடிக்க பேசுறாரு தமிழர் ஒரு இனம் உண்டு தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு வீரமும் மானமும் உயிரென்று பேசுறாரு உலகத்துக்கு நாகரிகத்தை பண்பாட்டை கலாச்சாரத்தை விருந்தவளை கத்துக் கொடுத்த இனம் கீழடி ஆராய்ச்சியை ஆராய்ச்சி ஆராய்ச்சியை பாருங்கள் யானை தந்தத்தை சேப்பு செய்தார்கள் இரும்பை உருக்கினார்கள் தந்தத்தை உருக்கினார்கள் தங்கத்தை உருக்கினார்கள் பேசுறாரு அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒருத்தன் கூட்டத்தில் பிரிக்கிட்டாங்க மெட்டி மிதிச்சிட்டாங்க அங்க எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு என்டிடிவி டிவி ரிப்போர்ட்டர் கழுத்துல துண்ட போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கான் ஒரு மான தமிழ சீன பத்திரிகை எழுதுதான் நடிகனை பார்க்க போய் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாலும் சீன பத்திரிகை காரி துப்புகிறது கேவலமா இல்ல இந்தியாவில் எந்த எந்த மாநிலத்தில் நடந்திருக்கு மோகன்லால் இல்லையா மம்பூட்டி இல்லையா சல்மான் கான் ஷாருக் இல்லையா உலக நாடுகள்ல ஹாலிவுட் ஹீரோ டாம் குரூஸ் மிகப்பெரிய ஹீரோ அவரை பார்க்க கூட்டம் கூடி செய்தி உண்டா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நடிகனை பார்க்க போய் செத்து இன்னும் சொல்றான் விஜய் எதிர்த்து நீங்கள் பேசுவது திமுக சாதகமா பேரும் மயிர்ல போவோம் மயிர்ல டேய் நாங்க திமுகவையோ அதிமுகவையோ ஸ்டாலினையோ எடப்பாடியோ ஆட்சி அமைத்த வர்றதா நாங்கள் இனத்தில் காமராஜரை விட சிறந்த ஆட்சியை உருவாக்க எங்கள் சீமானை சந்தவன் சீமானை அரியலை ஏற்ற வந்த கூட்டம் நடந்த கூட்டம் இது அறிவார்ந்த கூட்டம் எங்க பிரச்சனை என்ன திமுக ஒரு நல்ல வரலாறு தெரிந்த ஒரு நோக்கமுள்ள தலைவன் உருவாக்கிய கட்சி அது தடுமாறி போயிருச்சு இது வரும்போதே தடுமாறி வருது இது கட்டுப்பாடு கூட்டம் இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் இது கொள்கையற்ற கொள்கையுள்ள கூட்டம் அல்ல இது கோமுட்டை கூட்டம் இது தற்கொலை கூட்டம் இது ரசிகர் கூட்டம் இது கேடு சைக்கோ கூட்டம் அதை உடச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நிற்கிறோம் நாங்க திமுக ஒன் டு ஒன்றா எங்களுக்கு ஒன் டு ஒன்னு யாராவது காட்டு திமுக இடுமோனம் கார்த்திக் மாதிரி சல்மான் மாதிரி பாத்திமா பர்கானா மாதிரி மதிவானம் மாதிரி எங்க தங்கிச்சி மகளிர் மாணவர் பாசை பொறுப்பாளர் திமுக கட்டே திமுக இப்படி ஒரு மேடை போட்டு நாங்க போட்டுலாம் அவன் அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு தூக்கி தூர போட்டுருவோம் ஆனா உன்னைய வீழ்த்துவதா எங்களுடைய முதல் இலக்கு முதல் இலக்கு நாற்பத்தி ஒரு உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம செட்டில்டா பேசுறாமா செட்டில்டு ரெண்டு பட்டனை கலட்டி விட்டு மைக் போட்டா சினிமாட்டிக் ஆயிரும் இதுக்கு பதினோரு மணி நேரம் ஆலோசனை பண்ணிருக்காங்க வீக வகுப்பாளரை வைத்துக் கொண்டு கட்சி அண்ணன் சீமான் இந்தியாவுக்கே வீகத்தை வகுத்து கொடுக்க எங்களுடைய அண்ணன் சீமான் அவருக்கு ஒரு இலக்கு இருக்கு நான் சாத்தியம் அடுத்து செய்ய மாட்டேன்னு சொல்ல வந்தவர் சீமான் அசாத்தியத்தையும் சாத்தியப்படுத்தா என்னால் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்திய உலக நாடுகள் இருபத்தி நாலு நாடுகள் எதிர்த்து நின்ற களத்திலே கத்தெடுத்து பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கட்டிய மனைவியும் பணிபடுத்தி இந்த நாட்டின் விடுதலைக்காக உயிரித்த எங்களுடைய தலைவன் மேலவே பிரபாகருடைய பிள்ளைகள் நாங்கள் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்த வந்தவர்கள் சீமான் வரும்போது சொன்னா அவர்கள் ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்னா ஒரு தேர்தல் தாங்க மாட்டான் ஒன்னு புள்ளி ஒண்ணு ஓடி போயிருவாருன்னா என்கிட்டே சொன்ன சீமான் கீமான்னு தெரியாத பைத்தியம் பிடிச்சிரும்னா என்கிட்ட சொன்ன சீமான் பணம் வாங்கிட்டாருனா ஒன்னு புள்ளி ஒன்னு நாலு விழுக்காடு ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு வாங்கி இந்தியாவிலேயே தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தலைவனாக வைத்துக்கொண்டு தடை செய்யப்பட்ட கொடியை கொடியாய் வைத்துக்கொண்டு இந்தியாவிலே தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே கட்சி அது நாம் கட்சி மட்டும்தான் என் தம்பி இடுமான காத்து சொன்னான் களத்தில் வைத்து எதிரிகளை வீழ்த்துவோம் களத்துக்கு முன்பே உதிரிகளை வீழ்த்துவோம் என்று இந்த உதிரியை இன்னும் பல நம்முடைய அண்ணன்மார்கள் நம்ம அக்காமார்கள் என்ன பாவம் அந்த ஒன்பது வயசு நாலு வயசு ஒன்றரை வயசு குழந்தை ஒரே குடும்பத்துல ரெண்டு பிள்ளை ஒரு தாய் செத்து போச்சு அவன் கதற கதறு எவனுக்கும் கேட்கல இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாங்க இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை கொள்கை எதிரி பாஜக அரசியல் எதிரி திமுக பாசிச பாஜக பாயாச திமுகண்ணா இப்போ ஒரே அடி ஒரு அடிதான் வ ஒரு வழக்கு போட்டான் புஷியானந்து எடுத்தேம்பார் ஒரு ஓட்டம்னா ஒரே விளக்கு ஆத வர்ஜுனா நான் தான் உசூருக்கு ஒரு கடல் மேடி மேலுமே ஓடுவேன்டாய் எங்க ஒய்யா அப்படின்னு ஓட்டான் ஒரு விளக்கு டேய் இருநூத்தி இருபத்தி நாலு வழக்குடா அண்ணன் சீமான் மேல இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு

தேசிய புலனாய்வு முகமை இந்தியாவுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த அமைப்பு யார வேணாலும் தூக்கலாம் எப்ப வேணாலும் தூக்கலாம் எப்படி வேணாலும் விசாரிக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் என் வீட்டுக்கு என் தம்பி இடமானம் கார்த்திக் வீட்டுக்கு என்னுடைய சகோதரர் மதிவான் வீட்டுக்கு தம்பி தென்னக விஷ்ணு வீட்டுக்கு ரைடு வந்தது எந்த தலைவனாவது இப்படி சொல்லி பார்த்திருப்பீங்க என்னையே வந்துருச்சு எங்க அண்ணனுக்கு போன் பண்றேன் என்னையே வந்துச்சு போயிட்டு வாடா என்னடா பெரிய என்னையே என்னடா பண்ணிடுவாங்க போயிட்டு வாடா என்னடா எடுத்தாங்க வீட்டுல உங்க புத்தகத்தையும் தலைவர் புத்தகத்தையும் வேற நம்ம வீட்டுல பயிரா இருக்கும் போடா பெட்டெல்லாம் தூக்கி பார்த்தாங்க கிச்சன் எல்லாம் உருட்டினாங்க மளிகை ஜாமா தான் இருந்துச்சாங்க விசாரணைக்கு போனோம் விசாரணைக்கு போயிட்டு வந்து திருப்பி அழைச்சு போயிட்டு வாடா தைரியமா போய்ட்டு வாடா என்னடா பண்ணிடுவாங்க என்று முடிஞ்சா என் வீட்டுக்கு வர சொல்லுடா அப்படி நான் சொன்னதை அதிகாரிட்ட சொல்லிட்டு வாடா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்களுடைய நன்சீமான் என்னை அதிகாரி கேட்டாங்க எதுக்கு உங்க கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையில தலைவர் படம் உங்க தலைவர் படத்தை வச்சிருக்கீங்க பிரபாகரன் படத்தை வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க இதை எங்க அண்ணன் கிட்ட கேளுங்க அப்படின்னு அவட்ட கேட்க முடியாதுன்னு உங்ககிட்ட கேட்கறோம் அதை மட்டும் கொஞ்சம் நீக்க சொன்னீங்கன்னா இந்தியாவில நீங்க ஒரு ஜனநாயக கட்சியா மாறிடுவீங்க அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க அவர் கட்சி அவருக்காக அவருக்காகத்தாங்க நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க என்ன சிரிச்சாரு அது சொல்ல முடியாம தான் உங்ககிட்ட சொல்றோம்னாரு அதுதான் எங்களுடைய அண்ணன் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இரண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி மாதம் திமுகவுக்கும் எங்களுக்கும் நேரடி சண்டை இதே போல் கரூர் கேங் ஆளை கொண்டு நிப்பாட்டி எங்களுடைய கட்சிக்காரன் மண்டையை உடைத்தார்கள் அண்ணன் அன்புத்தனை சொன்னி மண்டையை உடைக்கப்பட்டது நேரடி சண்டை எஸ்வி வந்தாரு கலவரம் ஆயிடும் ஸ்ரீமான் கிளம்புங்க அப்படின்னார் எங்கள் அண்ணன் என்ன தெரியுமா சொன்னார் பதிவாவில் உடத்துல ஏய் நீ ஏதோ என்னையை பத்தி சொன்னியாம்ல நான் ஜெயிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னியாம்ல நீ என்ன என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்க நீ அவரு பேச வந்தது இந்த கலவரத்தை அவர் எஸ்பி வேற எங்கயோ சீமான பத்தி பேச நீ என்ன யாரா நீ என்னை பத்தி பேச கேட்டாரு தெரிச்சுட்டா எஸ்பி தெரிச்சுட்டாரு அதுதான்டா தலைவனுக்கு அழகு என் தம்பி இரண்டாயிரத்தி பதினேழு விக்னேஷ் மரணம் அடைஞ்சுதான் காவிரி பிரச்சனையில விக்னேஷ் மரணம் அணிந்து நாடு முழுக்க சீமான் இனவரையை தூண்டுகிறார் கலவரத்தை தூண்டுகிறார் சீமானை கைது செய்யுங்கள் என்று குரல் எழும்புகிறது ஜெயலலிதா முதலமைச்சர் எந்த ஜெயலலிதா அம்மா அனிலாயும் அம்மா, அந்த அம்மா எங்க அண்ணன் அப்படி நிக்கல என்றா நாங்கள் பேசுவதே இனவரி எங்களுடைய கூட்டத்தை ஒருத்தன் இறந்து போனது இனவரியை தூண்டி இறந்தான்னா ஜெயலலிதாவுடைய கைதுக்கு நூறு பேர் செத்துக்கான ஜெயலலிதா அன்னிப்பசன் அம்மையாரா ஆங்ஸாங் சூரியா என்று கேட்டாரா அவன் ஜெயலலிதா என்கிற வீர பெண்மணி இரும்பு பெண்மணி அதிகாரத்தில் இருக்கும் போதே கேட்ட ஒரே தலைவர் எங்க அண்ணன் செய்ய மாட்டா அதனாலதான் சாக மறைக்கும் கூட நிற்ப மாட்டா வெட்டி தோல்வி மயிறு மட்டை எம்எல்ஏ எம்பி என்னடா எங்க அண்ணன் கரம்பிடிச்சு நிற்பமுடா எங்களுக்கு வேலம் ஏய் நாங்கெல்லாம் அவர் உருவாக்கிய பிள்ளைகள்தா அட்டைத்துறைமுறையன் திமுகவுக்கு பேருவாடி இம்பாடம் கார்த்தி திமு நாங்கள் இன்னும் பஞ்சம்பழக்க போகிறதுக்கு ராஜீவ் காந்தி கல்யாணம் சொன்னேன் உங்களை தொலைச்சி கெட்டதாங்க எங்களை களத்தை இறக்கியிருக்காரு எங்களை தான் கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு எங்களுடைய சென்சார் போடு எங்கள் அண்ணன்

விக்னேஷ் இறந்து போயிட்டு அதை மட்டும் விக்னேஷ் இறந்து போய்ட்டா காவடி பிரச்சனை அவன் இறந்து அவனைய உடலை மன்னார்குடிக்கு எடுத்துட்டு போய் அடக்கம் செய்து அந்த நிதி நிகழ்வு முடியிற வரையும் ஒரு நாள் இரவு முழுக்க தூங்காமல் அன்றைக்கு முழுமைக்கும் கண்ணீரோடு நின்ற ஒரு தலைவன் எங்களுடைய என்னன் சீமான் களத்துல தன்னை நம்பி நிற்கிற பிள்ளைகளை கைவிட்டு விட்டு கையேறு நிலையில் நான் எமோஷன் ஆயிட்டேன் நீ எமோஷன் அவ்வளோடா நாங்கள் அடிச்சன்ல மோஷன் ஆயிட்டேன் எமோஷன்

காமராஜர் போல ஒரு உன்னத தலைவனுடைய உண்மை தலைவனுடைய நேர்மை தலைவனுடைய ஆட்சி வர வேண்டும் என்றால் நீங்களுக்கு ஒரே வாய்ப்பு இறுதி வாய்ப்பு நமக்கு இருக்கிற வாய்ப்பு விவசாயி சின்னத்திலே நாம் வாக்களிப்பது மட்டும்தான் எந்த சிவகாசியிலையே நம் தாத்தா காலடி தடம் பதிந்ததோ அந்த சிவகாசியில நாம் தொடர்ச்சி விவசாயி சின்னம் வென்றது என்கிற வரலாறு பதிய வேண்டும் வரலாற்று சின்ன பிள்ளை நிகழ்ந்துருச்சு எங்களுடைய தாத்தா கர்ம வீரர் காமராஜரும் எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமங்க தேவரும் கரம் கோர்த்து நின்றிருந்தால் இங்க இங்க அண்ணாவும் இல்ல எம்ஜிஆரும் இல்ல ஜெயலலிதாவும் இல்ல ஸ்டாலினும் இல்ல தாத்தாக்கள் நிற்கல பேரன்கள் தெய்வ திருமணார் முத்துராமணிகளுடைய பேரன்களும் காமராஜருடைய பேரன்களும் இமாலுவேல் சேகரனாருடைய பேரன்களும் முத்து முத்துவடைய பேரன்களும் எல்லோரும் சேர்ந்து கரம் கோர்த்து நிக்கிறோம் ஒரு தமிழன் சந்தமரன் சீமானை அரியணை ஏற்ற நன்றி வணக்கம் நாம் தமிழர் கல்வி கற்பது தவம் அதை கற்பிப்பது அறம் அறம் செய்ய பண்ணித்தே